ஒரு ரியல் அஃபெக்ஷன் இதை தான் எதிர்பார்ப்பாங்க. இந்த ஒரு விஷயம் போதும் அந்த பொண்ணு வந்து இவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடும். இந்த மாதிரி நிறைய எக்ஸாம்பிள் சொல்லலாம். ஆனால் நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த பிள்ளையை வந்து பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் அந்த பிள்ளையினோட ஒவ்வொரு விஷயத்தையும் கவனிக்க ஆரம்பிப்பாங்க. பெருசாக அட்ராக்ஷன் இல்லை, ஆனால் பெருசாக வந்து அந்த பிள்ளை வந்து எல்லா விதத்துலையும் என்னை அட்ராக்ட் பண்ணலை. ரொம்ப அழகாகவும் இல்லை, ரொம்ப ஆளுமையாகவும் இல்லை, ரொம்ப புத்திசாலியாகவும் இல்லை, ரொம்ப வசதியாகவும் இல்லை, ரொம்ப படிக்கவும் இல்லை, எதுவுமே இல்லை. நார்மலான ஒரு பொண்ணு தான். பக்கத்து வீட்டில் இருக்கிற பிள்ளைங்க இருக்க மாதிரி ஒரு நார்மலான பிள்ளை தான். ஆனால் இந்த குணம் அந்த பொண்ணு வந்து பாருங்க, இந்த சிறுத்தை படத்துல வந்து தமன்னாக்கு தெரியும். அவர் வந்து ஒருத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்றாரு, அடா பாவம் இவர் திருட, இவரை வந்து நம்ம மாட்டி கொடுக்கணுமா, இவரை நம்ம மன்னிச்சிடுவோம் அப்படின்னு போது பெரிய உயர்ந்த மனிதனா தெரிவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி இந்த பொண்ணு உயர்ந்த மனி மனுஷியா தெரியும். இந்த ஒரு குணத்தை வச்சு அந்த பிள்ளைய லவ் பண்ணும் அப்படின்னு இவங்க நினைப்பாங்க. நினைக்கிறது என்ன பண்ணுவாங்க, டைரக்டா போய் அந்த பிள்ளைகிட்ட சொல்லுவாங்களா? கடகம் வந்து பாருங்க, டைரக்டா டீல் பண்ணவே பயப்படுவாங்க. இந்த தூது அனுப்புறது, இந்த தூது போ செல்ல கிளியே அப்படின்ற மாதிரி தூது அனுப்புறது கடகத்துக்கு ரொம்ப பிடிக்கும். என்ன பண்ணுவாங்க, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லுவாங்க, டே மச்சான் இந்த பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குடா, அந்த பிள்ளை இப்படி பண்ணிச்சு, டேய் இதெல்லாம் ஒரு காரணமாடா உனக்கு லவ் பண்றதுக்கு அப்படின்னு கூட, இல்லப்பா அந்த குணம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குப்பா, ஆஹ் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கினா என் வாழ்க்கை ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கும்னு நினைப்பேன் நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி எல்லாம் யோசிப்பாங்க. ஆஹ் பெரும்பாலும் என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் அட்ராக்ட் ஆகிறது கும்பத்தை பார்த்து அட்ராக்ட் ஆயிடுவாங்க. கும்பத்தை பார்த்து அட்ராக்ட் ஆகும். கும்பம் வந்து ஆல்வேஸ் இண்டிபெண்டா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. கும்பத்தினோட லவ் வேற லெவல்ல இருக்கும், புரியுதுங்களா? பட் என்ன அப்படின்னா இந்த கடகத்துக்கும் கும்பத்துக்கும் பெரும்பாலும் ஒத்து வருமா, ஒத்து வர்றது இல்லை. இருந்தாலும் இவங்களோட அட்ராக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா கும்பத்தை பார்த்து அட்ராக்ட் ஆவாங்க. கும்பத்தை பார்த்து அட்ராக்ட் ஆகுறாங்க அப்படின்போது இன்பில்ட்டாவே கும்பத்துக்கும் நிறைய இந்த மாதிரி ஈகைத்தன்மை, நல்ல குணங்கள், ஆஹ் ஒரு உயரிய குணங்கள் அதெல்லாம் இருக்க தான் செய்யும். ஆனா இவங்களுக்கும் அவங்களுக்கும் ஒத்து வருமா, ஒத்து வராது. அப்ப அது கும்பமா இருந்தா சாலிடா பெரும்பாலும் பிரேக்கப்பை நோக்கி போயிடுது. ஆஹ் ஆனா அதையும் மீறி கும்பத்தை திருமணம் பண்ணிட்டு வாழறவங்களும் இருக்க தான் செய்யறாங்க. பட் எக்ஸப்ஷன்ஸ் விட்டுடலாம். விதிகளும் இருக்கு, விதி விலக்கும் இருக்கு ஜாதகத்துல. அப்ப நம்ம அந்த எக்ஸப்ஷன்ஸை விட்டுடலாம். பட் மெஜாரிட்டி வின்ஸ் இல்லைங்களா? அப்ப இந்த கும்பமா இல்லை, அந்த பிள்ளை வேற ஒரு ராசியா இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஆஹ் இப்படி சொல்றாங்க. உடனே ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வந்து சொல்லுவாங்க, எனக்கு அந்த பிள்ளைய வந்து லவ் பண்ணணும், அந்த பிள்ளை கூட பேசணும், அந்த பிள்ளை கூட வெளியே போகணும், ஏதாவது ஹெல்ப் பண்ண ஹெல்ப் பண்ண ஹெல்ப் பண்ண கெஞ்சுவாங்க. கெஞ்சிட்டு இந்த ஒரு நயன்தாரா தனுஷ் படத்துல பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஃபோன் பண்ணி நடுவில் வந்து தூது அனுப்பு தூது சொல்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது சிவாரிசுக்கு வந்து ஃப்ரெண்டு சொல்லுவாங்க, வாசு ரொம்ப நல்லவன், வாசு வந்து ரொம்ப உயர்ந்த குணம் அப்படின்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அந்த கதை தான் இந்த கதையும். என்ன சொல்லுவாங்க, ஃப்ரெண்ட்ஸ் வந்து பேச வைக்கிறது, அந்த பொண்ணுகிட்ட போய் வழியே பேசுறது, ஃப்ரெண்ட்ஸ் ஆகிறது, இவனோட ஃப்ரெண்ட்ஸ் அந்த பொண்ணுக்கும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிறது, ஒரு மீட் வைக்கிறது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பையன் பேர் வாசுனே கூட வச்சுக்கோங்களேன், வாசு ரொம்ப நல்லவன், வாசு உலகத்திலேயே வாசு மாதிரி நல்லவன் யாரும் கிடையாது.